Kodaikanal ட்ரிப்புக்காக நானும் என்னோட ஃப்ரெண்டும் காலையில் ஒரு 8 மணிக்கு பழனியில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கொடைக்கானல் ரோட் ரீச் ஆனோம். அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஹில் ஸ்டேஷன் போகணுன்னா இ பாஸ் எடுக்கணும்னு. வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு இ பாஸ் அப்ளை பண்ணோங்க. இந்த இ பாஸ் கண்டிப்பாக செக் போஸ்ட்டில் செக் பண்ணுவாங்க. கூடவே உங்கள் டீட்டெயில்ஸையும் எழுதி சைன் பண்ண சொல்லுவாங்க. கொடைக்கானல் ரோட்டில் இருக்கிற வரதமாநதி டேம் என்ட்ரன்ஸ் எல்லாம் தாண்டி போனால் மலை அடிவாரத்தில் ஒரு கருப்பசாமி கோவில் இருக்குங்க. இந்த மலைக்கு காவல் தெய்வமாக சொல்லப்படுற கருப்பசாமி கோவிலில் ஒரு வழிபாடை போட்டுட்டு கிளம்பணும். கொடைக்கானலில் மொத்தம் 14 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கு. ஃபூட் ஹில்ஸில் இருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் பெருமாள் மலைங்கிற ஊர் வந்துடும். அதில் இருந்து 3 கிலோமீட்டர் போனால் டோல்கேட் வருங்க. டோல்கேட் தாண்டின உடனே கொடைக்கானலோட first spot silver cascade falls, வெள்ளி நீர்வீழ்ச்சி. இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் நீங்கள் டூ வீலரில் போனீங்க அப்படின்னா உங்கள் வண்டியை பார்க் பண்ணால் டேங்க் கவரில் எதையும் வச்சுட்டு போகாதீங்க. குரங்குகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதோடைய அட்டகாசமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஃபால்ஸை தாண்டி மேலே கொடைக்கானல் டவுனுக்குள்ளே நுழைஞ்சு லேக்குக்கு போனோங்க. இது இயர் எண்ட் டைம் அப்படிங்கிறதுனால, கூடவே சண்டே அப்படிங்கிறதுனால செம்ம கூட்டம் போட்டிங் போகிறதுக்கு. அதனால லேக்கை ஒரு ரவுண்டு பைக்லேயே சுற்றி பார்த்துட்டு போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸில் பைக்கை நிறுத்திட்டு அங்கே இருக்கிற கடையில் காரப்பொரி சாப்பிட்டோங்க. இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டு கொடுத்தாங்க. கார சாரமாக இருந்துச்சு. கொடைக்கானலோட சில் கிளைமேட்டுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து கோடை ஸ்பெஷல் ஜிஞ்சர் டீ, இஞ்சி கொஞ்சம் தூக்கலை போட்டு கொடைக்கானல் குளிருக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. நாங்கள் போன நேரத்துக்கு கொடைக்கானலில் மிஸ்ட்டு வரலைங்க. சரி, குரோக்கஸ் வாக்கில் மிஸ்ட் இருக்கும்னு அங்கே போனால் அங்கே மிஸ்ட்டு கீழே தான் இருந்துச்சு, எங்ககிட்ட வரலை. குரோக்கஸ் வாக்கில் ஒரு நாஸ்டாலஜியாங்க. 90s and 2K கிட்ஸுக்குன்னு ஒரு கடை போட்டிருந்தாங்க. அங்கே என்னன்னு போய் பார்த்தா 90s கிட்ஸோட சின்ன வயசில் சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இலந்த பொடி, சாக்பீஸ் மிட்டாய், ஆப்பிள் மிட்டாய், இலந்த வடை, புளி மிட்டாய், புளி ஜாம், மம்மி டேடி மிட்டாய், ஜெல்லி மிட்டாய்னு இப்படி எல்லாமே இருந்துச்சுங்க. அதில் ஒரு 4 ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு குரோக்கஸ் வாக் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ மிஸ்ட்டை பார்த்தே ஆகணும். செம்ம கூட்டம் வேற. குணா கேவ், பில்லர் ராக் ரோடெல்லாம் சரியான டிராஃபிக்கு. மேப்பில் போட்டால் 3 மணி நேரம் ஆகும்னு ரெட்டில் காட்டுச்சு. சரி, பூம்பாறை போகலாம்னு வண்டியை திருப்பினாங்க. கொஞ்ச தூரம் போன உடனேவே ஃபுல்லாக மிஸ்ட்டு, எங்கே பார்த்தாலும் மிஸ்ட்டு. டிரைவ் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு கையெல்லாம் குளிருக்கு விரைச்சிருச்சு. ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போய் சுட சுட டீ சாப்பிட்டோம். மணி பார்த்தா 3:15 ஆச்சுங்க. இப்போ இறங்க ஆரம்பிச்சாதான் 6 மணிக்கு பழனி போக முடியும்னு ஸ்லோவாக அப்படியே இறங்கி பழனியை ரீச் பண்ணுறதுக்கு 6:45 ஆகிடுச்சுங்க. இதில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, டிசம்பர் லாஸ்ட் வீக் மட்டும் கொடைக்கானல் பக்கம் போனால் டிராஃபிக் அதிகமாக இருக்குங்க. மற்றபடி ட்ரிப்பு செமச்சில், அதோட வியூஸும் செமையாக சீனிக்காக இருந்துச்சு. நீங்கள் கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்தால் வீக் டேஸில் ஆஃப் சீசனில் பிளான் பண்ணி போனீங்கன்னா சுற்றி பார்க்க நிறையவே டைம் இருக்கும். சுற்றி பார்க்குற மாதிரி நிறைய இடமும் கொடைக்கானலில் இருக்குங்க.